எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்துட்ருக்கிறது அன்னாச்சி பழங்க. இதை வந்து நம்ம நறுக்கி ஜூஸ் போடலாங்க.
நறுக்கிறது தான் கஷ்டம்.
கஷ்டம். இப்போல்லாம் சொல்ல எப்படி வெளியில் முள்ளாக இருக்குது, உள்ளுக்க டேஸ்ட்டாக இருக்குது. அதான் இது நறுக்க சிரமமாக இருந்தாலும் உள்ளுக்க டேஸ்ட்டாக இருக்கும்ல. இதை சீவியாச்சுங்க. இப்போ நறுக்கிக்கிறலாம். அன்னாச்சி ஜூஸ்க்கு தேவையானது போட்டுடலாங்க. மிளகுத்தூள், நாட்டு சர்க்கரை. நம்ம வந்து இதை நறுக்கி போட்டுடலாங்க. இதை நம்ம ஜூஸு கரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ வடிகட்டிடலாங்க. வடிகட்டியாச்சுங்க. இப்போ வந்து அன்னாச்சி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பார்க்கும் பொழுதே குடிக்கணும் போல் இருக்காங்க.
இப்போ அன்னாச்சி பழம் ஜூஸு நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க அன்னாச்சி ஜூஸ் குடிக்கலாம். நம்ம என்ன தான் நம்ம ஜூஸ் போட்டு குடித்தாலும் நம்ம உப்பும் மிளகாத்தூளும் போட்டு சாப்பிட்றா அப்படி வராது இல்லைங்களா? அதனால் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூளும் நம்ம இந்து உப்பும் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த தனி மிளகாத்தூளுக்கும் இந்த உப்புக்கும் அந்த அன்னாச்சி பழம் வந்து இனிப்பு புளிப்பாக இருக்கும். அதுக்கும் சாப்பிடும் பொழுதே நாவில் வந்து உமிழ்நீர் ஊறுங்க. நம்ம அதை எடுத்து நம்ம வாயில் வைக்காத முன்னுக்கே நம்மளுக்கு வந்து உமிழ்நீர் ஊறிடும் இல்லைங்களா? சாப்பிட்டு பாருப்பா, அப்படியே கடைச்சி சாப்பிடு.
சூப்பராக இருக்குது. எனக்கு பார்க்கும்போதே உமிழ்நீர் ஊறிடுச்சு. சாப்பிடவும் பயங்கரமாக இருக்கு.
இந்த வெயில்
அதுலேயும் இந்த உப்பு மிளகாத்தூள் கலந்து சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
காலத்தில் இது ஹீட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இது வந்து சுகருக்கு அவ்வளோ பிரமாதமான ஒரு பழந்தானங்க இது. அதே போல் ப்ரெஷருக்கும் இது சாப்பிட்லாமாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு ஆப்ரேஷன் பண்ணது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்த பழம் வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. பழங்களில் இந்த பழம் வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கங்க. அதனால தான் அவங்களுக்காக வேண்டி இந்த ஜூஸ் போட்டேங்க, குடிக்கணுக்காக வேண்டி. நாங்கள்லாம் இந்த போட்டு சாப்பிட்டோங்க.
குக்கர் வந்துங்க நம்ம விசிலே வர மாட்டேங்குதுங்க. அதனால் விசில் வராத நாங்கள் இந்த கேஸ்கட்டும் மாற்றி பார்த்தோங்க, இருந்தாலும் சரியாக வரல. அதனால் வந்து நாங்கள் இதை வந்து போய் கொடுத்துட்டு இந்த புது குக்கரே வாங்கிட்டோங்க. ஹாக்கின்ஸே வாங்கிட்டோம், கம்பெனி ஐட்டமே வாங்கிட்டோங்க. எங்கள் பிள்ளைங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறச்ச இப்போ அகலமாக இந்த உள்ளுக்கு வைக்கிறது பார்த்தீங்கன்னாவும் 2 அடுக்கு கொடுத்துருப்பாங்க. இது காக்கின்ஸில் 3 அடுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் சாதம் வச்சுக்கலாம், இதில் பருப்பு வச்சுக்கலாம், இதில் காய் வச்சுக்கலாம். நம்ம சௌகரியம் தாங்க, எது வேணாலும் வச்சுக்கிறலாம். அடியில் வந்து இந்த தட்டு கொடுத்துருக்குறாங்க. இதை உள்ளுக்க வச்சு தண்ணி ஊற்றி இது மேலே வச்சுக்கிறலாங்க. இது வந்து காலை நேரங்களில் உங்களுக்கு வந்து ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. வேலைக்கு போகிறவங்களும் சரி, இல்லத்தரசிகளும் சரி, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பலாம் இல்லைங்களா? அதுக்காக வேண்டி இது ரொம்ப உதவியாக இருக்குங்க. நல்லா இருக்கும், நம்ம வடித்த சோறாட்டமே இருக்குங்க. உள்கூடி மூடுறது தாங்க நாங்கள் வாங்கியிருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து இந்த இதில் வந்து அவ்வளோவா நம்ம மாற்ற வேண்டியது இல்லைங்க. இந்த வெளி மூடிக்கு வந்து அடிக்கிற இடம் மாற்ற வேண்டியது வரும். அதனால் இந்த கம்பெனியே வாங்கிக்கங்கன்ட்டாங்க வீட்டில். அதனால் இதை வாங்கியாச்சுங்க. நம்ம எப்பொழுதுமே குக்கர் நம்ம அடுப்பில் வச்சிட்டோம்னா ஆவி வந்த பின்னாடி தாங்க வெயிட் போடணும். இதுலேயே நம்ம குக்கர் வாங்குறதுலேயே எல்லா டீட்டெயிலும் எழுதியிருக்கிறாங்க. நான் இப்போ குக்கர் மொத மொத வாங்கும் பொழுது எங்கள் பிள்ளைங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்ப வைக்க பயப்படுவேங்க. விசில் வந்துட்டால் ஓடியே போயிடுவேங்க. அதே போல் கேஸ் அடுப்பும் பற்ற வைக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவேங்க. இப்போ வந்து பழகிருச்சுங்க. இருக்குல்லங்க, நம்ம வந்து இந்த பனியன்லாம் போட மாட்டேங்கிறாங்க, வேஸ்ட் ஆகிடுது. யாருக்கும் கொடுத்தாலும் அவங்களும் சரியாக யூஸ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாதுங்க. அதுக்காக வேண்டி நம்ம வந்து என்ன செய்யலாம்னா, இப்படி வந்து சிலிண்டர் வந்து சிலிண்டருக்கு இப்படி போட்டு விட்டுறலாங்க.
சிலிண்டருக்கு சட்டை.
இந்த கழுத்து வழியாக போடுறத வந்து காத்தாட விட்டுறலாங்க. இந்த பக்கம் விட்டோம்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம சிலிண்டருக்கே ஒவ்வொரு சிலிண்டர் வந்து நல்லா இருக்குங்க. ஒவ்வொரு சிலிண்டர் வந்து ஒரு மாதிரி அழுக்கு படைஞ்சு ஒரு மாதிரி இருக்கும். இதை போட்டு நம்ம தேவையில்லாத தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு இப்படி மூடி வச்சிட்டோன்னு வைங்களேன், நம்மளுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும், நம்ம பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா?
நம்ம குக்கர் வைக்கும் பொழுது அடுப்பில் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் இந்த ஓட்டை வழியை வந்து நம்ம ஆவி வந்ததுக்கு அப்புறம் நம்ம சிலிண்டரை போடணுங்க, விசிலை போடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.